ஹலோ மடுக்கிறாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி பிரதர்ஸ் விசி அவர்களது
மீனாட்சி காலை
அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
பொன்னை தளபதி சார்பாக ஆலங்குளம் நாடு ஸ்ரீ
ஆலங்குடி நாடு ஸ்ரீ நாடியம்மாள் துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றியை நிலைநாட்டப் போவது ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, மறு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடுகின்ற காலை பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி பிரதர்ஸ் விசி அவர்களது மீனாட்சி காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வார்பட்டி வீரமுத்து சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம். அடுத்த கட்ட மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பாராது போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அனைத்து தாய் தந்தையருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
இது இதற்கு அடுத்து
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனந்த் பிரதர்ஸ் நவாஸ் ராஜா அவர்கள் சார்பாகவும்
இதற்கு இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய ஆர்வட்டை நாடு பேரம்பட்டி உங்களை மாட்டை தயார் பண்ணிக்க தயார் பண்ணிக்கங்க.
ஆனந்த் பிரதர்ஸ் நவாஸ் மற்றும் ராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று எம்எம்பி எம்எம்பி வெர்த்துமுகர்ஸ் ஆர் பாலகிருஷ்ணன் மாணிக்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அதற்கு அடுத்தபடியாக தேனி உப்சி தேவன்பட்டி நீங்களும் தயாரா வைக்கங்க. அதற்கு அடுத்தபடியாக திருக்களம்பூர் உங்க மாடு தயார் பண்ணிக்கோங்க எட்டியந்தல். அதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி ஏஎன்ஏ வேளங்குடி. அதற்கு அடுத்தபடியாக தனலட்சுமி பள்ளப்பட்டி, தனலட்சுமி மாடு பள்ளப்பட்டி வினோத் சார்பாக அந்த டீம் தயார் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் வரிசையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி பிரதர்ஸ் விஜி அவர்களது மீனாட்சி காளை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். அந்த காளையினை அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பொன்னை தளபதி சார்பாக ஆலங்குடி நாடு ஸ்ரீ நாடியம்மன் துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றியை நிலைநாட்டப் போவது ஒரு காளையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், ராவில உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
ராவினுக்கு பெருமை சேர்த்திடவா என பொருத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்கப் போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
நாளைய வரலாறு. பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி பிரதர்ஸ் விசி அவர்களது மீனாட்சி காளை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பொன்னை தளபதி சார்பாக ஆலங்குடி நாடு ஸ்ரீ நாடியம்மாள் துணையோடு முத்துமாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பூக்கடை காளை, அந்த காளையை வந்து கொஞ்சம் பொன்னலிகம்மன் கருப்பன் துணை ஆரூர் வட்டகை நாடு பேரணிப்பட்டி பூக்கடை அஜித் அவரது அட்டு காளை, வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு வல்லவர் குழு வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று.
இதற்கடுத்த அதற்கு அடுத்தபடியாக உப்சி காளை தேவன்பட்டி வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல வந்துருங்கண்ணே. பூக்கடை அஜித் பரத அட்டுகாலை வாடிவாசல்ல வந்துருங்க. வல்லவர்கள் உள்ள வந்துருங்க. வெள்ளலூர் நாடு பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு வல்லவர்களும்.
வல்லவர் குழு வீரர்கள் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா.
துடிப்பான காலையா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிய விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
காலை களம் இழுத்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மாட்டின் உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தெல்ல தெளிவாக ஒலியன் ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் பாலமுருகன் ஆடியோஸ் புதுப்பட்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் சிறந்த முறையில் மருத்துவ சிகிச்சை புரிந்து கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி ஸ்ரீ துர்கா மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் பாதுகாப்போடு நடத்திக் கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா? பலவிழி உருட்டலா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வீரர்களின் ஊக்க மருந்த. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வி நாகராஜன் பிஜேபி மாவட்ட செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த மாடு வாடி வாசல் கொண்டு வந்துருங்க.
பூக்கடை அஜித் அவரது அட்டுகாலை வாடிவாசல கொண்டு வந்துருங்க. வல்லவர் குழு இடியை டக்குன்னு வந்துருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா
துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சொல்லி நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி பிரதர்ஸ் விஜி அவர்களது மீனாட்சி காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் முத்துமாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அடுத்த சுற்று பொன்னழகியம்மன் கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டையநாடு பேரிப்பட்டி பூக்கடை அஜித் காலை. அதற்கடுத்து திருக்கலாம்பூர் விநாயகர் பிரதர்ஸ் பேச்சியம்மன் சிண்டு காலை எட்டினேந்தல் தர்மமுனிஸ் வீரர்கள். அதற்கடுத்து தேனி உப்சி காலை, அதை எதிர்கொள்ள தேவம்பட்டி. அதற்கடுத்து திருநெல்வேலி திடியூர் மாயாண்டி சாமி துணையோடு ராஜேஷ் காலை, அதனை எதிர்த்து விளையாட ஏஎன்ஏ வேளங்குடி. அதற்கடுத்து தனலட்சுமி நாச்சியார் தனலட்சுமி நாச்சியார் காலை, அதனை எதிர்கொள்ள காவல்துறை வினோத் சார்பாக தேனி அழகுநாச்சியம்மன் அஞ்சூர் நாடு. எல்லாம் தயார் பண்ணிக்கங்க. அதை இறுதி சுற்று.
அறிவிச்சாச்சு அறிவிச்சாச்சு.
இதுல வந்து மாற்றம் இல்ல.
வல்லவர்
இதுல மாடு விளையாட மாட்டேன், டீம் விளையாட மாட்டேன், யாரும் வராதீங்க தயவு செய்து. அதனாலதான் இதுல குழப்பம். இதுல எந்த மாற்றமும் இல்ல. மாடை கொண்டு வந்து கட்டுங்க, அதுதான் வரிசை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
ஏகோபெல்லாம் அமைதியா இருக்க ஜோர சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ராவினுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா, காலையும் சிறந்த காலை,
காளையர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா அந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அடுத்த சுற்று மாடு வந்து மாடு வந்துருச்சு, வல்லவர்கள் வாங்க. வாடிவாசலுக்கு மாடு வந்துருச்சு, வல்லவர்கள் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, ஆடுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, ஆட விடுகின்ற வீரர்களா, ஓட விடுகின்ற வீரர்களா?
ஓடுகின்ற காளையா, யார் என்று இன்னும் சற்று நேரத்தில் பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த ரெகுநாதப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
போய் மாத்து வாழை வாங்க, வாழை விட்டுட்டு வாங்கன்னு வாழை நேரம் தம்பி வாழை விட்டதுக்கு அப்புறம் வாழை கொடுக்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டனாங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்க மருந்து. வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பகவாண்டி பட்டியா புது கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை தம்பி வாழ ஒரு ஆளையும் பிடிக்கணும்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு கால் ஐயா மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. ஏய் மாட்டு மேலே ஜம்ப பண்ணக்கூடாது, விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. பதினெட்டு நிமிடம் முப்பத்தி எட்டு வினாடிகள். சிறப்பான ஆட்டம், உண்மையிலேயே அருமையான ஆட்டம். மாட்டுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே வாடிவாசல கொஞ்சம் வழி விடுங்க.